Hello Mercury viewers. So ரீசெண்டாக வந்து நீயா நானால வந்து ஒரு டாபிக் எடுத்திருந்தாங்க, ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு டாபிக்.
சிட்டியில் வந்து எங்கே போனாலும் கேள்வி கேட்க ஆள் இல்லை சார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் நல்ல பெரிய ஊர் தான். ஆனா நீங்க சொல்ற பார்த்தா அது ஒரு பெங்களூர் எம்ஜி ரோட்ல போற ரேஞ்சுக்கு ஒன்று சொல்றீங்க. அதுவே அப்படி இருக்குன்னா அப்ப மதுரைக்கு வந்தா எப்படி இருக்கும், சென்னைக்கு வந்தா எப்படி இருக்கும்?
அதை விட நல்லா இருக்கும்.
அதை விட நல்லா இருக்கும்.
இந்த அகாடமிக் இயரே சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலையா, கோயம்புத்தூரா திருச்சியா போகணும் சொல்லிட்டாங்க.
ஆ. ஓ.
கிராமத்தில் தான் பிறந்தோம், கிராமத்தில் தான் வளர்ந்தோம்.
ஓ.
இப்போ சமீபமாக தான் ஒன்னேகால் வருஷமாக தான் நகரத்துக்கு போயிருக்கோம். எங்கள் ஊர் பேர் ராஜகோபாலபுரம்னு நிறைய பேருக்கு தெரியாது. பக்கத்தில் இருக்க நாச்சியார்பட்டி அந்த வில்லேஜ் தான் சொல்லுவோம்.
ஆ.
அந்த மாதிரி சின்ன கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தோம். ஒரு நார்மலாக அப்பா அம்மா வந்து விவசாய குடும்பம், விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்கோம். படித்து கல்லூரி படிப்பு எல்லாம் படித்து முடிச்சுட்டு என் வீடு மனைவி வந்து எங்கள் ஊர் பக்கத்து கிராமம் வங்கார்வெட்டின்னு ஒரு கிராமம், அதுவும் சின்ன கிராமம் தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமம் தான்.
ஆமாம் எஸ்.
ஓகே, உங்களோட வீட்ல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களா?
ரிலேட்டிவ்ஸ்.
ஓ, ரிலேட்டிவ்ஸ். ஓகே.
நான் வந்து வெளியே கிராமத்தை விட்டு வெளியே வரணும்னு இது பண்ணேன் மேம். அவங்க வந்து சரி கொஞ்ச நாள் இதாகட்டும் அப்படின்னு பேபி ஃபைவ் இயர்ஸ் பேபி இல்லாமல் இருந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் இதாகவும் சரி அதுக்கு சரி இருப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு இருந்தோம் மேம். பிறகு ஸ்கூல் படிக்கணும், எப்படியாவது வெளியே போய் தான் ஆகணும் அந்த ஒரு இது வரும்போது அவங்களையும் சரி நம்ம எதிரே போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிள்ளைங்க வந்து இல்லைப்பா எல்லாரும் போகிறாங்க ஸ்ரீவி அந்த மாதிரி இருக்குப்பா, நம்மளும் அதே மாதிரி போவோம், எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி ஓகே அவங்களே ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஓகே சொல்ல போய் தான் நாங்களும் கிளம்பியாச்சு.
உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? முதல்ல பசங்களுக்காக ஒத்துக்கிட்டீங்க, ஆனா சின்ன வயசுல இருந்து வளர்ந்த ஒரு இடம்.
அதாவது கிராமங்கிறது நம்மளுடைய ஆணி வேர் மாதிரி. ஒரு மரத்துக்கு எப்படி ஆணி வேர் முக்கியமோ அது மாதிரி இதில் நம்ம போகிறது வந்து இப்போ எங்கள் அம்மா வந்து யூனியன் கவுன்சிலராக இருக்காங்க.
ம். ஆ.
அதனால் வந்து இப்போ கிராமங்கிறனால இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு nativity communi community certificate, nativity certificate, சில அரசாங்களுடைய சில சலுகைகள் பெறுறதுக்கு எல்லாம் கிராமங்களை படிக்காதவங்களா இருப்பாங்க.
ஓ! Okay, okay.
ஒரு வீட்டோடைய பட்டா, அவங்க லேண்டோடைய பட்டா, அரசாங்களோடைய சில சலுகைகள் வாங்குறதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரிச்சர் தெரியாது. நிறைய பேர் எழுத படிக்க தெரியாது, கையெழுத்து வேணால் போடுவாங்க, எழுத படிக்க தெரியாது. அந்த மாதிரி பாமர மக்கள் எல்லாம் வீட்டுக்கு டெய்லி ஒரு நாலஞ்சு பேர் தேடி வருவாங்க, செய்வாங்க.
ஓ!
அவங்க வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறோம். அப்படிப்பட்ட அவங்க வந்து ஒரு சிலர் என்ன என்னன்னா அவங்களுக்கு கொஞ்சம் போகிறது வந்து மனக்கவலையாக தான் இருந்துச்சு. ஒரு சிலருக்கு வந்து போகிறீங்கன்ட்டு. அதுவும் நம்ம ரொம்ப தூரம் போகல, ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் தள்ளி போகிறோம். நம்ம திரும்பி அடிக்கடி நம்ம வேலைகள் இருக்கிறதுனால அடிக்கடி வர்றோம், செய்கிறோம். ஒரு சிலர் வந்து அதாவது அவங்கவுங்க இது இருந்துச்சு. பட் வந்து நம்ம கால சூழ்நிலைகள் அது மாறித்தாகணும், மாற்றங்கள் கண்டிப்பாக வேணும்.
அது நம்ம தொழில் ரீதியாகவும் அடுத்த மாற்றங்கள் வேணும், செய்யணும் ன்றதுனால வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருந்துட்டு தாத்தா பாட்டி எல்லாம் செல்லமாக இங்கே இருந்துட்டாங்க. திடீர்னு ஒரு நகரத்துக்கு போகிறப்ப அங்கே ப விளையாடுறதுக்கான இடங்கள், சோர்ஸ் எல்லாம் இருக்கணும்.
ம்.
அன்றது நம்ம வீடு பார்க்குறப்பயே வாடகை வீடு தான் பார்க்குறப்பயே வந்து அந்தரமாக அந்த மாதிரி என்விரான்மெண்டலில் இருக்கிற வீடை தான் நான் பார்த்தேன். ஏன்னா சில இடங்கள்ல ஷிஃப்ட் ஆகி போகிறப்போ குழந்தைகள் செட் ஆகாமல் இருக்கலாம், அதே மாதிரி மனைவிக்கும் செட் ஆகாமல் அந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லி நம்ம அந்த என்விரான்மெண்டலில் தான் வீடு பார்த்தோம். பிள்ளை பிள்ளைங்களுக்கு நல்லா விளையாடுறதுக்கான ஒரு அந்த தெருவே ஒரு கிராமத்துக்கான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி தான்.
ஓகே.
அந்த மாதிரி சூழ்நிலைகளை பார்த்து தான் நம்ம ஷிஃப்ட் ஆனோம். ஒய்ஃப் எல்லாம் வீ வீட்டில் கிராமத்தை வீட்டை விட்டு வெளியே வந்ததில்லை.
ம். ஓ!
வீட்டை விட்டு வெளியே வந்தது கிடையாது. வீட்டில் எல்லா பொருளும் வந்து எது வேணாலும் நம்ம தான் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
எது வேணா எந்த திங்ஸ் வேணாலும் அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க.
Okay, okay. கிராமத்துல இருந்து நீங்க இருக்கும்போது எங்கேயும் போனதில்ல.
ஆ எங்கேயுமே போனது <laughs> இங்க வந்து கொஞ்சம் பரவாயில்ல.
இங்கே எப்பயும் நகரத்துலையும் வீட்டை விட்டு வெளியே போனதில்லை. என்ன அவங்க அவங்க அவங்களுக்கு செட் ஆகுமான்றதெல்லாம் யோசிச்சு தான் முடிவு பண்ணோம்.
ஆ.
ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அது செட் ஆகலாம் ஓகேன்னு. குழந்தைகளுக்கு இப்போ என்ன விஷயம்னா, கிராமத்தில் வந்து ஸ்கூல் வேன் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கெல்லாம் வந்துடும்.
ஓகே. ஆ.
எட்டு மணிக்கு வந்துச்சுன்னா அவங்க
செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துரும்.
ஆ.
செவன் காலையில் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துடும். ங்கிறப்ப அவங்க ஏழு மணிக்கு அட்லீஸ்ட் ஆறே முக்காலுக்காவது எந்திக்கணும். எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி சாப்பிட்டு போகணும்.
ம்.
இங்கேனா வந்து ஏழு நாற்பதுக்கு தான் எந்திக்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்கு என்னென்னா நம்ம லேட்டாக எந்திக்கலாம், லேட்டாக கிளம்புறது கொஞ்சம் ஃப்ரீயாக கிளம்பலாம் நான்றது குழந்தைகளுக்கு அந்த அது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. நம்ம கிராமம்னா அவசரமாக நம்ம கிளம்பலாம், அட்வான்ஸாக வேன் ட்ராவலிங் டைம் அதுனா ப அந்த இது அவங்களுக்கும் புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளுக்கும் அது இது நல்லதாக கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்க.
இப்போ சூழல் மாத்தணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
சோ அப்ப எந்த மாதிரியான சூழல்ல கிராம ஃபீல் குடுக்குற மாதிரியே பாத்தீங்க?
கிராமத்தில் வந்துங்க ஒரு நம்ம குழந்தைகள் வந்து விளையாட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தெருவில் விளையாட போச்சுன்னா வந்து நம்ம வீட்டுக்காரங்க பேரண்டோ கிராண்ட் மதர் ஃபேமிலி
பண்ற
ஆ.
மெம்பர் யாரும் போய் ஃபாலோ பண்ண தேவை, இங்கே விளாட்றாங்க என்னன்னு பார்க்க தேவையில்லை.
ஆ.
விளாட போனால் தெருவில் விளாண்டுட்டு அவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விளாண்டுட்டு வருவாங்க. இல்லை காலையில் போயிட்டு மதியம் சாயங்காலம் கூட வருவாங்க. இல்லை அது வந்து பேரண்ட் வந்து ம கம்போர்ட் பாதுகாப்பாக இருக்காங்களான்னு பார்க்க தேவையில்லை. ஆனால் நகரத்தில் அப்படி கிடையாது. யா அதாவது கிராமத்தில் வந்து நம்ம குழந்தைய வந்து தள்ளி இன்னொரு இடத்துக்கு போயிட்டாலோ வந்து இன்னார் குழந்தை இங்கே போயிருக்குன்னு சொல்லி யார் பார்த்தாலும் அங்கே அங்கே எதுக்கு போகிறீங்க, ஒரு நீர்நிலைகள் பக்கத்தில் போகிறாங்கன்னா அங்கே ஏன் போகிறீங்க போங்கன்னு விரட்டி விட்ருவாங்க.
யார் வரா? போறா? ம்.
கிராமத்தில் வந்து யார் குழந்தைன்னு பார்க்க நம்ம குழந்தைன்ற ஒரு ஃபீலிங் வந்து கிராமங்களில் இருக்கும். அதுக்கு தான் ஆ ஜாயிண்ட் ஃபேமிலி.
நீங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தீங்க இல்லையா? கிராமத்துல இருக்கும்போது. ஓ! அது ரொம்ப இதுவா இருக்குமே.
கிராமத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஆ.
ஆமாம், கிராமத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இங்கே தனியாக இருக்கிறோம். இப்போயே இப்போ மனைவிக்கு வந்து இங்கே ஒரு வண்டி வாங்கி தந்தாச்சு.
ஆ.
நான் அது வண்டி நீங்கள் எதாக இருந்தாலும் இப்போ நான் சப்போஸ் வெளியூர் போனால் ஏதோ ஒரு கடைக்கு போகணும் வாங்கணும், ஸ்கூலில் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரதுக்கு செய்யணும், நீங்களே வண்டி பழகி நீங்களே போயிட்டு வந்துடணும், நீங்களே வாங்கிக்கணும். சில இடத்துல நம்ம பிஸ்னஸ் வெளியே ஒரு நாள் ரெண்டு நாள் போனால் நம்ம எதிர்பார்க்க வேண்டான்ற அந்த அளவு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்க அதை முயற்சி பண்ணி அவங்க செய்யணும்.
வேற என்ன மிஸ் பண்றீங்க?
அதாவது கிராமங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு நல்லது கெட்டது பிரச்சனை லாப நஷ்டம் எதாக இருந்தாலும் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு இது கொடுப்போம். இப்போ ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்குது, அம்மா அப்பா நம்மகிட்ட வந்து ஏதாவது சொல்லுவாங்க, செய்வாங்க. நம்ம வந்து உட்காந்து பேசுவோம். ஊர் பொது விஷயங்கள் எதுவுமே வந்து நம்ம நாலு பேர்கிட்ட நல்லா கலந்து பேசுவோம்.
ம், ம்.
எல்லா விஷயம் லாப நஷ்டங்கள் எல்லாத்தையும் கலந்து பேசி இது நம்மளோட முடிவுகள் இருக்கும், நம்ம கருத்துக்கள் ஷேர் பண்ணுவோம். அவங்களுடைய ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து ஒரு கிராமத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம வேலை செய்கிறது செய்கிறது இந்த மாதிரிகள்லாம் இருக்கும்.
எடுத்து ஆ.
நகரத்தில் வந்து அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எல்லாம் அவங்களுடைய வேலைப்பளுவில் அவங்கவுங்க போயிட்டுருப்பாங்க இருப்பாங்க. இத்தனைக்கு திருவிழா காலத்துலலாம் ஒரு வாரம் திருவிழா நடந்துச்சுன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் அட்வான்ஸாகவே நான் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க நான் போய்க்கிறேன்னு போயிடுவேன்.
ஓ! போயிடுவீங்க. இப்பவும் ஒரு தடவனா
நான் போயிடுவேன்,
போயிருவாங்க சார்.
போயிடுவாரு. ஆ.
பையன் போயிடுவான். ஒரு
இன்னும் இந்த நேத்து கூட ஏதோ இது ஃபங்க்ஷன் போயிட்டாங்க.
ஓ!
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இறப்பு செய்தி நைட்டு எட்டு மணிக்கு வருதுன்னா உடனே கிளம்பி நாங்கள் போய் எமர்ஜென்சி இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா நம்ம இருக்க தேவையில்லாட்டாலும் அங்கே கிராமத்தில் இருக்கணும், கூட இருந்து என்ன வேலைகள் பார்க்கணும்னு சொல்லி நான் போயிடுவேன்.
உடனே கிளம்பிருவோம்.
நீங்க கிராமத்து வாழ்க்கையில இருந்து நகரத்து வாழ்க்கை வந்தாலும் எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது? ஆ தப்பிச்சுட்டோம்டா அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ண மொமெண்ட்லாம் சொல்லுங்க.
தப்பிச்சிட்டோம்னா என்ன, அங்க வந்து <tsk> வீட்டை விட்டு வெளியே வந்தது இல்லை மேம்.
ஆ, ஆ.
இங்க வந்ததும் கொஞ்சம் இதா இருக்கு. அவங்க வந்து மேம் ஏதாவது பேசினா அந்த அவங்க அப்படி இவங்க அப்படி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க.
ஆ. ம்.
இவங்க வந்து அப்படி இல்லை.
ஓ!
சிட்டியில வந்து அவங்க வீட்டு இது அந்த இது மட்டும் தெரிஞ்சவங்கன்னா நாலு இது பேசுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆ. ஆ, ஆ. ஆ.
மீதி எதுவும் கண்டுக்கிட மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கள
எந்தெந்த விஷயம்லாம் கிராமத்து வைஃபா பார்த்துட்டு இப்ப சிட்டி வைஃபா உங்க மனைவி கிட்ட வந்து இது தெரியுது?
நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து வந்து கிராமத்துல இருந்து ஒரு நாள் கூட சினிமாவுக்கு போவோம், படத்துக்கு போவோம்.
சினிமா
ஓ! போனது இல்லையா?
கூ கூப்பிட்டா வேண்டாம் எதுக்கு ஏதாவது ஏதாவது நினைப்பாங்க என்னன்னு வந்ததே கிடையாது.
ஓ!
கேட்டால் அதாவது ஏன்னா அவங்க நினைப்பாங்க மனசு,
அதே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதை போய் உட்காந்து பார்க்கணும், அந்த ஒரு ஃபீலிங் இருக்கு மேம்.
அதாவது எதுக்குன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
இப்போ வந்து
நம்ம ஒரு கட்டம் யாராக இருந்தாலும் நம்ம வந்து யாரையும் கம்பல் பண்ண கூப்பிட்றது வரலன்னு வரலன்றாங்க அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ நகரத்துக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. படத்துக்கு போவோம்னா படத்துக்கு போவோம்ன்றது ன்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, இப்போ இப்போ நீயா நானா ப்ரோக்ராமே வர நகரத்தில் இருக்க போய் தான் வந்திருக்காங்க. இதே கிராமத்தில் இருந்தால் இந்த ப்ரோக்ராம்லாம் இப்போ நீயா நானா ஷோலே பார்த்தீங்கன்னா, இப்போ நான்லாம் வந்து மேடையில் பேசியிருக்கேன்,
அந்த ஐடியா வந்து நமக்கு வராது.
ம்.
பட்டிமன்றத்தில் பேசியிருக்கேன், இது மைக்கில் எல்லாம் பேசியிருக்கேன். அதெல்லாம் வந்து எனக்கு வந்து மேடை பேச்சோ இது வந்து பெரிய விஷயம் கிடையாது, பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் மனைவி வந்து திருமணம் ஆ ஆ ஆ திருமணம் ஆன பிறகு வந்து மைக்கில் பேசினே கிடையாது, மைக்கில் பேசினதே கிடையாது,
அவங்க தான் அதிகமா பேசியிருந்தாங்க ஷோல. ஆ.
ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த இது ஃபிஃப்த்தோட சரி மேம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த மயக்கி வச்சு பேசுனதும் கிடையாது.
மைக்கில் பேசினதே கிடையாது. ஆனால் வந்து இந்த ஷோவில் வந்து எனக்கு வந்து ஷோ வரை உள்ளே வர வரைக்கும் நம்ம பேசுகிறோம், நம்ம ப நம்ம பேசுறதுக்கு பதில் வந்து கரெக்டாக சொல்லுவாங்களான்றதெல்லாம் நான் பயந்துக்கிட்டு உள்ளுணர்வில் கடைசி வரைக்கும் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அருமையாக பேசியிருக்காங்க, நல்லா பேசிட்டாங்க. எல்லாருமே வந்து எனக்கு ஷோவை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நல்லா பேசுனீங்க, நல்லா இருந்துச்சு உங்க ப்ரோக்ராமு. ஆனா உன்னுடைய மனைவி எல்லாம் சூப்பரா பேசியிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு, நல்லா யதார்த்தமா.
ம்.
நிறைய பேர் சொன்னாங்கன்னா யதார்த்தமா கேஷுவலா அவங்க என்ன நினைப்பாங்க இது என்ன நினைப்பாங்கன்னு செய்யாம உண்மையா யதார்த்தமா பேசியிருக்காங்க.
ம்.
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. எனக்கே ஆச்சு எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையிலேயே நம்ம மனைவிகிட்ட வந்து இவ்வளவு திறமை இருக்கான்னு வந்து நான் அங்கே தான் பார்த்தேன்.
இன்னமும் இருக்கா கிராமத்துல உங்களுக்கான அந்த இது இருக்கா?
இல்ல, அதாவது கிராமத்துல எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெண் அவங்க வந்து என்னன்னா எல்லாருமே க்ளோஸ்டு இருக்காங்க. ஏதாவது நாலு பேர் ஒரு கருத்து சொல்லுவாங்க, நல்லது சொல்லுவாங்க, கெட்டது சொல்லுவாங்க. எதுக்கு இங்க அதாவது நீயா நானா ஷோவுக்கு போறோம் போறோம்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு அதெல்லாம் வெட்டி செலவு தேவையா, அதெல்லாம் எதுக்கு குழந்தைகளை படிக்க வைக்கணும் செய்யணும், இதெல்லாம் எதுக்கு இங்கேருந்து போன பயணம் பண்ண செலவு டைம், குழந்தைகளை விட்டுட்டு போகணும் வைக்கணும், இதை கூட்டு போகணும் அவங்களுக்கெல்லாம். அதாவது நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. அது நன்மையும் சொல்லுவாங்க, கெட்டதும் சொல்லுவாங்க. இது சில நெகட்டிவ் இது வந்து இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சு பெண்களோ எல்லாருமே அது நினைக்கிறதா, அங்கெல்லாம் எதுக்கு ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. இன்னும் முழுமையாக நூற்றுக்கு நூறு மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
சிட்டி மாமா இருக்கிறதுக்கும், இல்ல ஒரு கிராமத்து அம்மாவா இருக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க.
அ ஏம்மா நீ அங்க இருக்கும்போதெல்லாம் வெளிய எங்கேயும் போமாட்டம்மா. இப்போ பரவாயில்ல டிவிலலாம் வந்துட்டம்மா. எல்லாருமே நீ உன்னைய ஃபோன் பண்ணி பேசுற அளவு நீ வந்துட்டம்மா, பரவாயில்லம்மா. அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவது அவங்க அப்பா வந்து அடிக்க மாட்டாங்க. அதனால அவங்க அப்பா கிட்ட வந்து பாசமா இருப்பாங்க.
ம், ம், ம்.
என்கிட்ட வந்து அந்த அன்ப எதிர் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம்.
நீ என்ன எப்ப பார்த்தாலும் டெரராவே இருக்க, இப்படியே இருக்க. அங்க வந்து எப்படி இருந்த? பாட்டி தாத்தா இருந்தா ஒரு மாதிரியா இருக்க. இங்க வந்து எங்கள இது பண்ற.
கேக்குறாங்க.
ஆ அப்படியே கேட்பாங்க மேம்.
இப்ப பசங்களுக்கு எது புடிச்சிருக்கு? கிராமம் புடிச்சிருக்கா? சிட்டி புடிச்சிருக்கா?
அதாவது அவங்க வந்து ஒர்க்கிங் ஸ்கூல் அன்னைக்கு வந்து நகரத்தில் இருக்கணும், போகணும்.
ம்.
லீவுனா கிராமத்துக்கு போகணும்.
ஓகே. அவங்களும் அந்த பேலன்ஸ் தெரியுது.
ஆமாம், அதெல்லாம் தெரியுது. ஸ்கூலுக்கு போகிறது செய்கிறது, நாங்கள் கூட கிராமத்துக்கு போகணும், லீவுலாம் கிராமத்தில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு லீவில் உள்ளூர் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருவோம், அங்கேயே படிங்க.
ஆனா நோ அது மட்டும் வேணாம்.
ஏன்னா ஆ அங்கெல்லாம் வேண்டாம், நான் ஸ்கூல்லாம் ஸ்கூல் ஸ்கூலு இங்கே தான் படிப்பேன்,
ஓ! அந்த இது ஐடியா இருக்கு. ஆ.
ஆனா இங்க இருப்போம்.
இங்கேயே இருப்போம் இங்கே இருப்போம். ஆனால் லீவ் அன்னைக்கு அங்கே போகணும், ஜாலி. அதாவது சாட்டர்டே சண்டே லீவுனா ஊருக்கு போகணும், தாத்தா பாட்டி கூட இருக்கணும், அங்கே விளையாடணும், செய்யணும்.
உங்களுக்கே இப்போ ரொம்ப புடிச்சிருக்கு. எனக்கு சிட்டி லைஃப் புடிச்சு நீங்க ஏன்னா கிராமத்துல மேல பெரிய பற்று, காதல் இருந்தது. இப்போ வந்து எனக்கு புடிச்சிருச்சு. நல்லா இருக்கு. அந்த மாரி விஷயம்லாம் ஏதாவது சொல்லுங்க.
சில இதெல்லாம் நம்ம அதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா டக்குன்னு போகிறது செய்கிறது எல்லாம் வந்து ஒரு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுனால டக்குன்னு ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகிறதுக்கு சிட்டியில் வந்து டக்குன்னு அங்கே பஸ்ஸு ஏதோ ஏதோ போகிற ட்ரெயினோ போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ, ஆ.
அது மூவ் அதாவது போகிறதுக்கு இதாக இருக்குது. ரெண்டாவது வந்து பிள்ளைகளுக்கும் அங்கங்கே வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குது.
ஓகே. ரெண்டு பேரும் உங்களோட கருத்துக்கள ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்க. நெறைய விஷயம் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.